அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பு சொந்தங்களே, சகோதரன் சகோதரியே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் முக்கியமான செய்தி என்ன? கைகளிலே பணம் தங்குவதில்லை, என் வீட்டிலே செல்வ நிலையே இல்லை, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உருண்டு தொழில் செய்தாலும் என் கைகளிலே என் வீட்டிலே செல்வ நிலையே இல்லை, நான் பணத்தால் கஷ்டப்படுகிறேன், பல இன்னல்களை அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். இதற்கு எளிமையான முறைகளிலே ஏதாவது ஒரு எளிமை முறை இருக்கிறதா நான் இதிலிருந்து விடுபடுவதற்கு அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாகத்தான் இந்த பதிவு. எத்தனையோ முறைகள் இருந்தாலும் ஒவ்வொரு முறைகளுமே நான் வந்து தொடர்ந்து பதிவுகளாக உங்களுக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏதாவது ஒரு வழியில் ஒரு நபர் ஜெயித்திடக்கூடாதா அப்படின்னு பழமையான ரிக்வேத முறைகளிலே அந்த சூட்சுமங்களை எடுத்து தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றேன். அந்த வகையில் மகர ராசி அன்பு சொந்தங்களே, சகோதரன் எனது அருமை சகோதரியே, உடைய வாழ்க்கையில் கையிலை பணம் தங்குவதற்கு, குடும்பத்துக்குள்ள வீட்டில் செல்வ நிலை உயர்வதற்கு இந்த எளிமையான முறைகளை சொல்கிறேன். எத்தனை ஹோமா பூஜா விதிகளை முறைகள் இருந்தாலும் நாம் எவ்வளவுதான் அர்ச்சனை முறைகளை செய்தாலும் கடைசியாக மலர்களை கொண்டு அர்ச்சிப்பது பூரண பலனை தரும் என்பது விதி. அந்த வகையில் பழமை ரிக்வேதத்தில் நம்ம ரிஷிகளும் முனிகளும் ஒரு சூட்சுமத்தை சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதை யாரு வேணாலும் பயன்படுத்தலாம். மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லுகின்றேன். கைகளிலே பணம் தங்கவில்லை, பணம் அதிகப்படியாக வருவதற்கும் வீட்டிலே செல்வ நிலை உயர்வதற்கும் ஒரு எளிமையான முறைதான் இது. அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பணம் அப்படின்னு சொன்னாலே நாம் பணத்தோடு ஒப்பிடுகின்ற தெய்வம் மகாலட்சுமி தான். எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் மகாலட்சுமினாலே நாம் என்ன சொல்கிறோம்? பணம்தான் மகாலட்சுமி, மகாலட்சுமியின் அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ மகாலட்சுமியை ஒப்பிடுகின்ற அந்த பணம் மகாலட்சுமியின் திருவுருவ வழிபாடாக நாம் வைத்து கொள்ளலாம். இன்றளவும் பல ஆலயங்களிலே பணத்துக்காக ஒரு வழிபாடு நடக்கிறது அப்படின்னா அது மகாலட்சுமி தான் வச்சுக்கிடலாம். பெருமாள் மற்ற ஏனைய தெய்வங்கள் இருந்தாலும் முக்கியத்துவம் பெறுவது எது அப்படின்னா அது மகாலட்சுமி தான். அந்த வகையில் மகர ராசிக்காரா மகாலட்சுமியின் திருவுருவப் படத்தை ஒன்றை வாங்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஏழு இன்ச்சு அல்லது ஒம்பது இன்ச்சு உயரத்துக்குள்ள ஒரு மகாலட்சுமி சிலையை வாங்கி வச்சுக்கிடலாம். ஏன்னா ஒம்பது இன்ச்சுக்கு மேலே போயிட்டா நெய்வேத்திய பதார்த்தங்கள்லாம் செய்யணும். அதனால தான் ஏழு இன்ச்சு அல்லது ஒம்பது இன்ச்சுக்குள்ளே நீங்கள் சிலைகளாக வாங்கிக்கிடலாம். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. மகர ராசிக்காரா இந்த ரெண்டு படமோ அல்லது சிலையோ ஒன்று வாங்கிக்கோங்க. கைகளிலே பணம் தங்கணும், பணம் எந்த வழியிலையும் வரணும் அப்படிங்கிறதுக்கு பண கஷ்டம் தீருவதற்காக இது. எதை செய்தாலுமே நம்ம ஆழமாக நம்பணும். இன்றைக்கி பணத்தை வந்து மகாலட்சுமியாக நம்ம ஆழமாக நம்புகிறோம் இல்லையா? அதனால் ஆத்மார்த்தமாக செய்யணும். முழு நம்பிக்கை முதல்ல வேணும். நம்பிக்கையோடு செய்யுங்க, உங்களுக்கு பெரிய லெவலில் மாற்றம் கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும்? திருவுருவ படமோ அல்லது சிலையோ வாங்கி வச்சுக்கோங்க. அதிகாலை வேலை, சூரிய உதயத்துக்கு முன்னதாக எந்திரிச்சு குளித்து ஆடை அலங்காரமெல்லாம் செய்துக்கோங்க. எத்தனையோ தெய்வ வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் இஷ்ட தெய்வம் உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் இருக்கும். அப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்? முதல்ல விநாயக பெருமானை வணங்கிக்கிடணும். அதற்கு அப்புறம் குலதெய்வத்தை வணங்கணும். அதற்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்மளுடைய தாத்தா பாட்டி முன்னோர்களையும் மனதால் நினச்சிக்கிடணும். நினச்சிக்கிட்டு அதிகாலை வேளையிலே சூரிய உதயத்துக்கு முன்னதாக எந்திரிச்சுக்கிடணும். இப்போ அர்ஜனம், பாதவனம், சிரவணம் அப்படின்னு நிறைய முறைகள் உண்டு. இப்போ பாதவனம் என்றால் நாம் மனமுருகி பாதங்களிலே பல பதார்த்தங்களை வைத்து மனமுருகி வேண்டுவது. அர்ஜனம் அப்படின்னா ஏதாவது ஒரு பொருளை கொண்டு அவ மலர் தூவி அல்லது அட்சதை தூவி இப்படி அர்ச்சிக்கிறதுக்கு பேர் அர்ஜனம்னு வச்சுக்கலாம். இப்போ சிரவணம் என்றால் காதால முதல்ல கேட்கணும். அப்போ இந்த பதிவை நீங்கள் காதால கேட்டுண்டு நீங்கள் என்ன பண்ணணும்? பாதவனம்னு சொல்லக்கூடிய அந்த அர்ஜனத்துக்குள்ளே போங்க. அப்போ அர்ச்சனம் பண்ணணும்னா இன்னைக்கு எந்த நிறைய பதார்த்த முறைகள் இருந்தாலும் மலர்கள் பதார்த்த முறைகள் தான் உண்டு. அப்போ அது சிறப்பு பலனை உங்களுக்கு பரிபூர்ண பலனையும் தரும். அப்போ மகர ராசிக்கு அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளை ரோஜா மலராக இருக்கணும். வெள்ளை கலரில் மல்லிகைப்பூ இருக்குது, முல்லைப்பூ இருக்குது, மற்ற பூவுகள்லாம் இருக்கே. ஆனால் மகரத்துக்கு வெள்ளை பல இதழ் கொண்ட மலர்களாக இருக்கணும். அது ரோஜா மலர் தான்.
அந்த ரோஜா மலரை ஒரு நூற்றி எட்டு மலர்கள் வாங்கிக்கிடணும். தினமும் வாங்கிக்கிடணும். ரோஜா வெள்ளை ரோஜாவாக தான் இருக்கணும். நூற்றி எட்டு மலர்களை வாங்கி வச்சுக்கிடணும். அப்போ அந்த திருவுருவ படத்துக்கு முன்னாடி நம்ம அதிகாலை வேளையிலே குளித்து ஆடை அலங்காரம் எல்லாம் செய்து கொண்டு மகர ராசி அன்பு சகோதரன் சகோதரி, மாணவ மாணவியர், பெரியவர்கள் யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் மகர ராசிக்காரனாக இருக்கணும். இதை செய்யும்போது செல்வ நிலை உயரும், கைகளிலே பணம் தங்கும், வீட்டில் செல்வ நிலை, சொந்த பந்தங்களுக்கு மத்தியில் ஒரு மதிப்பு நிலை நிச்சயமாக உயர்ந்துவிடும். இது ரிஷி முனிமார்கள் எழுதி வச்ச உண்மை. இப்போ இங்கே படத்துக்கு முன்னாடி மலர்களை வாங்கி வச்சாச்சு. அப்போது மந்திரம் ஜபிக்கணும்னா நிச்சயம் மந்திரம் ஜபிக்கணும். அப்போ வடமொழி மந்திரங்கள், சமஸ்கிருத மந்திரங்கள் உங்களுக்கு சாத்தியம் இல்லை, வேண்டாம். அப்போ மந்திரம் தெரியல அப்படின்னா திருநாமமே மந்திரம். அப்போ மகாலட்சுமியின் திருநாமத்தை நாம் உச்சரிக்க ஆரம்பிச்சிடணும். எப்படி? மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூவை வச்சிடணும். இல்லை ஒரு ஸ்ரீ இன்னும் கொஞ்சம் நாம் ஒரு பணிவும் ஒரு மதிப்பும் நாம் கொடுக்குறோம் அப்படின்னா ஸ்ரீ மகாலட்சுமியே நமக அப்படி சொல்லலாம். இந்த ரெண்டு வார்த்தைகளை ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டு ஒரு மலரை வைக்கணும். ஒன்று படமாக இருந்தால் படத்துக்கு அடியில் வைக்கணும், சிலையாக இருந்தால் சிலை பாதத்தில் வைக்கணும். இப்படி நூற்றி எட்டு மலர்களையும் வச்சிடணும். தினமும் இந்த திருநாமத்தை சொன்னால் போதும். மகர ராசிக்கார அன்பு சகோதர சகோதரிகள் தொடர்ந்து எத்தனை நாளைக்கு பண்ணணும் அப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம். ரிஷிமுனிகள், நம்மளுடைய சித்தர்கள் ஒவ்வொன்றையும் நாற்பத்தெட்டு நாள் செய்து பல வினோத முறைகளை செய்திருக்காங்க. அதெல்லாம் வந்து சாத்தியத்தில் சாத்தியம் ஒன்று. அந்த வகையில் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சூரிய உதயத்துக்கு முன்னதாக மகாலட்சுமியின் திருவுருவத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து வெள்ளை ரோஜா மலர்களை ஒவ்வொன்றாக திருநாமத்தை சொல்லி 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 வச்சுட்டே வாங்க. நாற்பத்தெட்டு நாள் செய்யுங்க. அதற்குள்ளதாக உங்களுடைய கைகளிலே பணம் எப்பவுமே தங்கிட்டு இருக்கும். வீட்டில் செல்வ நிலை உயர்ந்துடும். உறவுகள் சொந்தங்கள் மத்தியில் மதிப்பு நிலை உயரும். காசு பணம் சேர்ந்துரும். கஷ்டம் நீங்கி போயிடும். இதில் ஜாதக கர்ம வினைகள் இருந்தாலும், தோஷ கர்ம வினைகள் இருந்தாலும், பூர்வ புண்ணிய கர்ம வினைகள் பாவதோஷங்கள் இருந்தாலும் இந்த அர்ச்சனை முறைக்கு அதெல்லாம் கணக்கல்ல. உங்களுக்கு செல்வ நிலை உயரும், பெருங்கொண்ட வளமான வாழ்க்கை வரும்னு இந்த நேரத்தில் சொல்லி மகர ராசி அன்பு சொந்தங்கள் சகோதர சகோதரிகளுக்கு திரும்பவும் ஒரு நல்ல தகவலை கொண்டு வரும் வரை காத்திருங்கள் அன்பு சொந்தங்களே.